வெறும் 32 ரன்னில் ஆல் அவுட். தனி ஆளாக இங்கிலாந்து அணியை சம்பவம் செய்த நடராஜன், தவறை உணர்ந்த பிசிசிஐ. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான முக்கியமான கிரிக்கெட் தொடர் இந்த மாதம் 22ஆம் தேதி முதல் தொடங்க இருக்கிறது. இந்த தொடரில் 5 T20 போட்டிகளும் 3 ஒருநாள் போட்டிகளும் நடைபெற உள்ளது. இந்த தொடருக்கான இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டும் விட்டது. அதே சமயம் இந்த தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பில் பிசிசிஐ மீண்டும் தவறு செய்திருப்பதாகவே கிரிக்கெட் ரசிகர்கள் விமர்சித்து வருகின்றனர். என்ன ஒன்று, முகமது சமியை மட்டும் பிசிசிஐ தேர்வு செய்துள்ளது என்பதுதான் இந்திய அணி ரசிகர்களுக்கு ஓரளவுக்கு ஆறுதலான செய்தி. ஆனால் இந்த முடிவை தவிர்த்து பார்த்தால் அறிமுக வீரர்கள் நிறைய பேருக்கு பிசிசிஐ தொடர்ச்சியாக வாய்ப்புகளை மறுத்து வருகிறது. அதிலும் குறிப்பாக மும்பையை சேர்ந்த மற்றும் மும்பையை பின்னணியாக கொண்ட வீரர்களுக்கு மட்டும் தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் பிசிசிஐ வாய்ப்புகளை வாரி வழங்கி வருகிறது. தொடர்ச்சியாக சொதப்பினாலும் கூட மும்பை பின்னணியிலிருந்து வந்தவர்களுக்கு வாய்ப்புகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறது பிசிசிஐ. ஆனால் மற்ற மாநில வீரர்களுக்கு அந்தளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டும் பிசிசிஐ மீது இருந்து வருகிறது. அதை உறுதி செய்யும் விதமாக இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரின் இந்திய அணி அறிவிப்பில் நடராஜன், ருத்ராஜ் கெய்க்வாட் போன்ற வீரர்களை முற்றிலும் தவிர்த்து உள்ளது இந்திய அணி. மேலும் கடந்த சில மாதங்களாகவே இந்த இருவரின் செயல்பாடுகள் என்பது சிறப்பாகவே இருந்து வந்துள்ளது. அதிலும் குறிப்பாக இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை முன்னிட்டு ஏற்கனவே வார்ம்-அப் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படியான வார்ம்-அப் போட்டிகளில் நடராஜனின் சிறப்பான செயல்பாடுகள் என்பது பும்ராவையே மிஞ்சும் அளவுக்கு இருந்துள்ளது. ஆனாலும் கூட அப்பவும் நடராஜனுக்கு இந்த தொடரில் வாய்ப்பு கொடுக்கவில்லை பிசிசிஐ. அதே போல ருத்ராஜ் கெய்க்வாட்டும் சிறப்பாகவே விளையாடி வருகிறார். ஆனால் அவருக்கும் தொடர்ந்து வாய்ப்புகளை மறுத்து வருகிறது பிசிசிஐ. இந்த நிலையில்தான் இவை அனைத்திற்கும் சேர்த்து இந்திய அணி நிர்வாகத்தின் மூஞ்சியில் கரியை பூசுவது போல நம்ம நடராஜன் வெறித்தனமான சம்பவம் ஒன்றை தற்போது செய்திருக்கிறார். ஆமாங்க, இந்த இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம்-அப் போட்டிகள் சமீபத்தில் நடந்து வருகிறது. இந்த தொடர் இந்தியாவில் வைத்து நடைபெறுவதால் இந்த தொடரில் பங்கேற்காத வீரர்கள் கூட இந்த வார்ம்-அப் போட்டிகளில் விளையாடலாம் என்று பிசிசிஐ அனுமதி கொடுத்ததை தொடர்ந்து இளம் வீரர்கள் பலரும் இந்த வார்ம்-அப் போட்டிகளில் கலந்து விளையாடி வருகின்றனர். அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய போட்டி ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி முதல் 2 ஓவர்களுக்கு 19 ரன்கள் குவித்து விக்கெட்டுகளை இழக்காமல் சிறப்பான தொடக்கத்தை கொடுத்திருந்தது. அப்போது மூன்றாவது ஓவரை நடராஜன் வீச வர அந்த சமயத்தில் அந்த ஓவரில் மட்டும் அடுத்தடுத்து 4 விக்கெட்டுகளை மொத்தமாக வீழ்த்தியிருந்தார் நடராஜன். அதே போல அடுத்ததாக போட்டியின் 5வது ஓவரை வீச வந்த நடராஜன் அந்த ஓவரிலும் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதனால் 8 ஓவர்களுக்கு உள்ளாகவே வெறும் 32 ரன்கள் எடுத்து மொத்த விக்கெட்டுகளையும் இழந்துவிட்டது இங்கிலாந்து அணி. அதாவது கிரிக்கெட்டை கண்டுபிடித்ததாக சொல்லப்படும் கிரிக்கெட்டின் ஜாம்பவான் அணியாக திகழ்ந்து வரும் இங்கிலாந்து அணியவே வெறும் 32 ரன்களில் ஆல் அவுட் செய்வது என்பதெல்லாம் கிட்டத்தட்ட சாத்தியமே கிடையாது. அப்பேற்பட்ட விஷயம் இப்போது சாத்தியமாகி இருக்கிறது என்றால் அது நம்முடைய நடராஜனால் மட்டும்தான். மேலும் இந்த ஒரு விஷயம் என்பது இன்னும் எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் கூட இந்திய அணிக்கு பெருமை சேர்க்கும் விதமாகத்தான் இந்த சம்பவம் நிலைத்து நிற்கும். ஆக இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற திருக்குறளுக்கு ஏற்ப இந்திய அணி நிர்வாகம் தனக்கு தொடர்ந்து வாய்ப்புகளை மறுத்து வந்தாலும் பதிலுக்கு எந்தவித பகையும் இன்றி இந்திய அணியின் பெருமையை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தியிருக்கிறார் நம்ம நடராஜன். இதற்கு பிறகாவது இந்திய அணி நிர்வாகம் நடராஜன், ருத்ராஜ் கெய்க்வாட் போன்றவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்குமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.